அன்பர்களுக்கு வணக்கம். ராமாயணத்தில் அறியப்படாத பல கதைகள் உண்டு. அதில் இன்றைக்கி நம்ம விராதன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். ராமாயண பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா இதுவரை ராமாயணத்தில் போட்டுள்ள பதிவுகள் உங்களுக்கு கிடைக்கும். விராதன் யாருன்னு தெரியுமா? நான் சொல்கிறேன் விராதன் யாருன்னு. ராமன் லக்ஷ்மணர் சீதாதேவியுடன் தண்டகாரண்யம் செல்லும் பொழுது விராதன் என்னும் அரக்கன் சீதையை தூக்கி கொண்டு ஓடிவிட்டான். மிகுந்த கோபமடைந்த ராமனும் லக்ஷ்மணனும் நில்லடா, எங்கே ஓடப் பார்க்கிறாய் என்று கேட்டபடி வில்லில் நாண் ஏற்றினர். சீதை மிகவும் பயந்து நடுங்கினாள். நான் பிரம்மாவால் அழியா வரம் பெற்றவன், உங்களுக்கு உயிர் பிச்சை அளித்தேன், பிழைத்து போங்கள் என அலட்சியமாய் சிரித்தான் அரக்கன். ராமனின் அஸ்திரங்கள் நெருப்பாய் வர சீதையை கீழே இறக்கி சூலாயுதத்தை ராமன் நெஞ்சுக்கு எய்தான் விராதன். ரகுகுலநாதனின் கணையால் சூலாயுதம் இரண்டாய் பிளந்தது. மலைகளை பேர்த்து வீசினான் விராதன். அந்த மலைகள் எல்லாம் பொடி பொடியாய் சிதறி அவன் உடலையே ரணமாக்கின. அப்படி செய்தார் ராமர். ஒரு விருட்சத்தை வேரோடு பிடுங்கி வீசினான் கொடியவன். நான்கு பாணங்கள் அவற்றை தூள் தூளாக்கின. முள்ளம்பன்றி போல் உடலில் தைத்த அம்புகளோடு நின்றான் விராதன். தேகத்தை சிலிர்த்தான். அம்புகள் கீழே உதிர்ந்தன. அந்த இடங்களில் குருதி கசிந்தது. இவன் கரங்களை வெட்டி வீழ்த்துவோம் என ராமனும் லக்ஷ்மணனும் அவனது இரு தோள்களிலும் ஏறிக்கொள்ள அரக்கன் அவர்களோடு ஆகாயத்தில் பறந்து சென்றான். இதை கண்டு மிகவும் அஞ்சினாள் சீதை. தனித்து விடப்பட்ட சீதை பயத்துடன் அவர்கள் இருவரையும் விட்டுவிடு என்று கதறினாள். காட்டில் கணவனையும் மைத்துனனையும் பறிகொடுத்த பாவி என்று பழி சொல்லை என்னால் ஏற்க இயலாது. என்னை உண்டு உன் பசியை தீர்த்துக்கொள், அவர்களை விட்டுவிடு என கெஞ்சினாள். இதை சகிக்காத சகோதரர்கள் விராதனை அழுத்தி கீழே தள்ளினார்கள். அவன் தோள்களை வெட்டினார்கள். உதிரம் வெள்ளமாய் பெருகியும் அவன் உயிர் போகவே இல்லை. இவனை புதைத்து விடலாம் என்று ராமன் கூற குழி வெட்டினார் லக்ஷ்மணன். ஸ்ரீ ராகவன் தன் திருவடியால் அவனை குழியில் தள்ள முயற்சிக்க ஸ்ரீராமனின் திருப்பாதங்கள் பட்டவுடன் விராதன் கந்தர்வனாய் மாறினான். ராமா, நான் குபேரனின் பணியால் என்னுடைய அகந்தையால் என் கடமைகளை அலட்சியம் செய்து மது உண்டு மயங்கி கிடந்தேன். குபேரன் சாபத்தால் அரக்கனானேன். தங்களின் திருப்பாதம் என்மேல் பட்டதால் என்னுடைய சாபம் நீங்கியது என வணங்கி யக்ஷலோகம் சென்றான். சீதையை கவர்வதில் ராவணனுக்கு முன்னோடியாக இருந்தவன் விராதன். அவன் சாபத்தால் அரக்கனானான். அவன் ஒரு கந்தர்வன். ராமாயணத்தில் பல கிளைக்கதைகள் உண்டு. அதில் ஒன்று தான் இந்த கதை. இதுபோல் இனி வரும் பதிவுகளில் பல கதைகளை பார்ப்போம். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுவது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுகிறது கூட ஒரு உதவி தான். நம்மால் முடிஞ்ச உதவியை நாள்தோறும் செய்து வரணும். நம்ம தான தர்மம் செய்கிறவங்கள தடுக்கவே கூடாது, பாவம் வந்து சேரும். அதே போல் நம்மளால் முடிஞ்ச தான தர்மத்தை தினமுமே செய்யணுங்க. நம்மக்கிட்ட நிறைய இருந்தால் நம்ம கொடுத்துருக்கலாம்னு நினைக்கக்கூடாது. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை கொண்டு நம்ம தான தர்மம் செய்யணும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோரிடமும் இருந்து நாம் செய்யும் அனைத்து விஷயங்களிலும் துணை புரிவார். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.